ஏற்கனவே உங்க படம் சார் அஞ்சு படம் எடுத்தீங்க, அஞ்சு படம் எடுத்துட்டீங்க. ஆனா எப்பவுமே படங்களால ஒரு சாதி சாயம் பூசப்படுது அப்படிங்கறத எப்படி பாக்குறீங்க சார்?
சாதியை பத்தியான விவாதத்தை நான் கிளம்புறேன்னு சொல்லி நினைச்சுக்கிறேன். நான் வந்து இப்ப எடுத்துக்கிறேன். என்னோட வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். என்னோட வாழ்க்கையில நான் கண்ட ஒரே பேய் சாதி தான், ஓகேங்களா? அப்ப தொடர்ந்து நான் அதை வந்து அதை அதை அந்த அதோட பாதிப்புல இருந்து இல்ல அதோட அதோட வழிய ஆடியன்ஸுக்கு ஏதோ ஒரு மனநிலையா அது ஒண்ணுமே இல்லை, அதை நீ கடந்து வான்னு சொல்றதுக்காக என்னோட என்னோட ஸ்கிரிப்ட்ல என்னோட திரைக்கதையில அதை நான் வச்சுக்கிட்டே இருக்கேன். அது நான் வந்து சாதியை பற்றி பேசுவது அப்படின்னு இருக்குல்ல, சாதியை பற்றி விவாதத்துக்கு உட்படுத்துவது, சாதியை பற்றி திறந்த மனதோடு எல்லா இளைஞர்களோடையும் பேச ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன். அது முதல்ல ரொம்ப நாள் கழிச்சு நடக்கனால இந்த நரேட்டிவ் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா போக போக இந்த நரேட்டிவ் சாதாரணமா மாறும். எல்லா இளைஞர்களும் பார்க்குற இடத்துல, டீ கடையில எல்லா இடத்துலயுமே, நம்ம ஊர்ல உங்களுக்கே தெரியும், திருநெல்வேலியில எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் அதை பத்தி மட்டும் பேச மாட்டோம். ஏன்னு கேட்டா அதை உடச்சி வெளியே வரது ரொம்ப கஷ்டம். அப்படியே ஹாய் ஹலோன்னு சொல்லிட்டு போயிடுவோம். அதை அந்த அந்த நெகட்டிவை மாத்தணும், அதை உடைக்கணும். எல்லா இளைஞர்களும் தன்னை பற்றியும் தன் வாழும் சமுதாயத்தை பற்றியும் ஒரு திறந்த மனதோடு யார் தப்பு யார் பக்கம் நியாயம் இருக்குங்கிறத அவங்களே பேசி முடிச்சிட்டாங்கன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை வராது. எல்லாம் பேசி பேசி ஒழிச்சு ஒழிச்சு வைக்கிறதுனால நிறைய குமிஞ்சு போய் நிறைய சேர்ந்து அது எப்படி சொல்றது, ஒரு பாம் மாதிரி வெடிச்சிருக்கு சில நேரத்துல. அப்போ குட்டி குட்டியா குட்டி குட்டியா அதை பேசி பேசி சரி பண்ணி சரி பண்ணி எனக்கு தெரியும் நான் எப்படியாப்பட்ட வாழ்க்கையிலிருந்து வெளியே போனேன்னு சொல்லி. அந்த வாழ்க்கை நான் பட்ட வழிய இல்ல கணேசன் பட்ட வழிய இப்போ உள்ள இளைஞர்கள் யாரும் பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து நான் அதை இயங்கிட்டே இருக்கேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கலைகள் ஆரம்பிச்சு இப்ப அவங்க எல்லாம் நிறைய யூடியூப்ல தான் வந்துட்டு இருக்கு, நிறைய சமூக வலைத்தளங்கள் தான் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நடந்த விவரங்கள்ங்கிறது வேற, தற்போது நடைபெறக்கூடிய விவரங்கள்ங்கிறது வேற. ஏன்னா இப்ப யாரும் பெரிய அளவுக்கு ஜாதி ரீதியாக பார்க்கலன்னு சொல்லப்பட்ட அந்த சமூக சமூக இல்ல சமூக வலைத்தள இல்ல இப்போ பழைய இது இல்ல இல்ல இப்ப நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கொடியங்குளம் போச்சு, கொடியங்குளம் அந்த
நீங்க ஒத்துக்குவீங்களா? நீங்க இங்க வந்து உட்கார்ந்து சொல்வீங்களா? இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், ஒரு சாதாரண சரி அது இருந்ததா அதுல பட்ட வழியை அனுபவிச்ச ஒருத்தன் சொல்லக்கூடாதுன்னு ஒரு விக்டிம அதுல அந்த வாழ்க்கையை அனுபவிச்ச நான் என்ன கேக்குறேன்னா,
நான் இல்ல நீங்க ஓப்பனா சொல்றேன், ஹரிநாடா போட்ட ஒரு சமூக வலைதளம் போட்டு
இல்ல நான் சொல்றேன் கேளுங்க, நீங்க திருப்பி திருப்பி அதை நெகட்டிவ் செட் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விக்டிம இப்போ நீங்க வந்து ஒரு பெரிய வெற்றியாளர் கணேசனை வந்து ஒரு கதை சொல்றேன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா?
இல்ல சொல்ல அந்த சூழல் இல்ல இல்ல சார்.
அவர் கதையை சொல் அவர் கதையை சொல்லக்கூடாது இப்படி சொல்ல முடியலீங்க. அந்த சூழல்
அதுதான் சார் நீங்க தவறா சொல்றீங்கன்னு தான் ஹரிநாடார் வந்து பேட்டி கொடுக்குறாரு.
இல்ல இல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அதை மக்கள் முடிவு மக்கள் முடிவு பண்ணிட்டோம்.
இல்ல உண்மையே சொல்லிருக்கலாம்.
கதை ஏன் எடுக்கப்பட்டது, திரைக்கதை ஏன் எடுக்கப்பட்டதுன்னு மக்கள் முடிவு பண்ணிட்டோம். சென்சார் இருக்கு, அதுக்கெல்லாம் உட்பட்டு தான் நான் படங்கள் எடுக்கிறோம், ஓகேங்களா? ஒரு தனி மனுஷனை திருப்திப்படுத்துவதற்கோ ஒவ்வொரு தனி மனுஷனையும் திருப்திப்படுத்த முடியாது.
இல்ல ஜாதி ரீதியாக
இல்ல எனக்கு புரிஞ்சுக்கோங்க, எனக்கு சுதந்திரம் இருக்கு. நான் அந்த நாட்டோட பிரஜை, இந்த நாட்டோட பிரஜை திருப்பி திருப்பி சொல்றேன், நான் மட்டும் சொல்றேன்.
இல்ல நீங்களும் பொறுப்பு
நீங்க திருப்பி இந்த கேள்வி எழுப்புனால எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. என்னை பாதித்த கதை, என் அப்பாவின் கதை, என் தாத்தாவின் கதை சொல்வதற்கான நான் சாக வரைக்கும் சொல்லுவேன், ஓகேங்களா?
அடுத்தவங்களை பாதிக்க கூடாது அந்த சூழல்
அதை நீ அதை அரசாங்கம் முடிவு பண்ணும், என் சட்டத்திட்டம் முடிவு பண்ணும். தனி மனுஷன் முடிவு பண்ண முடியாது. ஒவ்வொரு தனி மனுஷனையும் உங்க உங்க வாழ்க்கை வேற, என் வாழ்க்கை வேற. நீங்க உங்க வாழ்க்கையை வச்சு நீ பார்க்க கூடாது. எனக்கு சட்டம் ஒன்று இருக்கு, அரசாங்கம் ஒன்று இருக்கு, சென்சார்னு ஒன்று இருக்கு. என்னோட என்னை என்னோட நான் கதையை யோசிக்கும் போதே அதுக்கான எல்லா சட்டத்திற்கும் உட்பட்டு தான் கதையை சொல்றேன்.
இல்ல. நாங்க நாங்க நினைக்கிறோம் மாறி மாறி சொல்றாரு. அவர் சொன்ன மாதிரி ஒரு இதுக்கு ஒரு ஸ்டாம்ப் குத்தாம அதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு அவங்க சமூக வலைதளங்கள்.
அப்படிலாம் கிடையாதுங்க. மாரி செல்வராஜ் சாதிக்கு எதிரானவர் அப்படிங்கிற ஸ்டாம்ப் குத்தப்படும். அந்த குத்த அந்த ஸ்டாம்பை நான் வரவேற்கிறேன்.
இல்ல சார், நீங்க
மாரி மாரி செல்வராஜ் சாதிக்கு, சாதி மனநிலைக்கு, ஏன்னா மாரி செல்வராஜ் சாதியால ரொம்பவே நெருக்கடிக்குள்ளான ஒரு ஆள். தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு ஆள் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனா மாரி செல்வராஜ்ங்கிறவன் இங்க இருந்து கிளம்பி போனதுக்கான வழியும் வேணும் அவனுக்கு தெரியும். அதை மறந்துட்டு நீ சாதாரணமா ஆடு, சாதாரணமா பாடுன்னு என்னால முடியாது. மறுபடியும் சொல்றேன், நான் ஆணித்தரமாக சொல்றேன், மாரி செல்வராஜ் மேல ஒரு ஸ்டாம்பு இருக்கு. அந்த ஸ்டாம்ப் மாரி செல்வராஜ் தொடர்ந்து சாதி எதிர்ப்பான். மாரி செல்வ மாரி செல்வராஜ் தொடர்ந்து சாதி எதிர்ப்பான். நீங்க நரட்டி மாத்தாதீங்க. மாரி செல்வராஜ் தொடர்ந்து சாதி எதிர்ப்பான்.
இல்ல சார், முதல்ல முன்னால எல்லாம் கத்தி அருவாள் இருக்கக்கூடாதான் ஜாதி மோதல் வரும். ஆனா நீங்க திரை உலகை கையில் எடுத்துட்டு ஒரு மோதல் போக்கை உருவாக்குவதா பேட்டி சொல்றாங்க, பேட்டியில கொடுக்குறாங்க.
சரி, ஓகே சொல்றாங்க. என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு?
இல்ல சார், இல்ல சார், சமீபத்துல
இல்ல, ஒட்டுமொத்த படத்தையும் அஞ்சு படத்தையும் என்னோட சிஎம் பாராட்டியிருக்காரு, என்னோட கவர்மெண்ட் பாராட்டியிருக்கு, எனக்கு விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் என்னை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. நீ திருப்பி திருப்பி ஒரு பத்து பேர் எங்கேயா உட்காந்து பேசுறத மட்டுமே அதையே திருப்பி நெகட்டிவ் செட் பண்ண பாக்கீங்க. கஷ்டப்பட்டு வேதனையும் வலியுமா ஒரு நெகட்டிவ் செட் பண்ண மாத்த ஒரு நெகட்டிவ் மாத்த முயற்சி பண்றோம். எவனோ ஒரு பத்து பேர் உட்காந்துட்டு சொல்ற நெகட்டிவ் திருப்பி திருப்பி மாத்துறீங்க நீங்க. இத்தனை வருஷம் உழைப்புங்கிறது, இத்தனை வருஷம் தவிப்புங்கிறது, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திலே ஒரு நெகட்டிவ் இருக்கு. அந்த நெகட்டிவை உடைக்கணும், அந்த நெகட்டிவை மாத்தணும், அந்த நெகட்டிவை டோட்டலா சேஞ்ச் பண்ணணும். சமூகங்களுக்குள்ளேயே ஒரு சாதிய சாதியை பற்றியான ஒரு தெளிவான புரிதலை உருவாக்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு வேதனை வேதனை படம் எடுக்கிறோம். திருப்பி திருப்பி எங்கேயோ உட்காந்துட்டு ஒரு ஐம்பது பேர் பேசுறத வந்து அந்த நெகட்டிவ் இப்படி சொல்றாங்களே இப்படி சொல்றாங்களா சொல்லத்தான் செய்வாங்க. ஆபரேஷன் பண்ணும்போது பேஷண்ட் கத்த தான் செய்வாங்க. ஆனா அந்த நோயை போக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு.
அப்ப இந்த பயணம் தொடர்ந்து இருக்கும்.
சாகிற வரைக்கும் இருக்கும். புரியுதுங்களா?
அழுத்தங்கள் இருக்குதா மாரி? எக்ஸ்டர்னல் எக்ஸ்டர்னல் பிரஷர் எதுவும் உங்களுக்கு இருக்குதா?
என்ன அழுத்தங்கள்?
இதே மாதிரி ஒரு பயணிக்கிற ஒரு பயணிக்கிற படைப்பாளியா நீங்க இருக்கும்போது அழுத்தங்கள் எதுவும் இருக்கு?
அழுத்தங்கள் இல்ல, பொறுப்பு இருக்கு.
முன்னெழுக்கிறீங்க.
அழுத்தம் வேற, பொறுப்பு வேற. ஒரு படைப்பாளியை உங்களை ரொம்ப அதிகமாக நம்பும் போது ஒரு சினிமா தாண்டி என்டர்டைன்மெண்ட் தாண்டி உங்களை போஸ்டா நம்புறாங்க. நீ ஒன்று சொன்னா நான் அதை உண்மைன்னு எடுத்துக்குவேன்னு நம்புறாங்க. அப்போ அந்த ஒரு உன்னோட படத்தை நான் பார்க்கும்போது நான் சாதாரணமாக எடுத்துக்க மாட்டேன். மற்ற சினிமாவை பார்க்குற மாதிரி உன் படத்தை நான் பார்க்க மாட்டேன். உன் சினிமாவுக்கு நான் ஸ்பெஷலாக பார்ப்பேன். உன் சினிமாவை நான் தீவிரமாக கண்காணிப்பேன். உன்னோட சினிமாவை நான் வந்து நோட் பண்ணிக்குவேன். உன்னோட சினிமாவை நான் அண்டர்லைன் பண்ணிக்குவேன்னு சொல்றதுனால எனக்கு பொறுப்பு அதிகமாக இருக்கு. இப்போ ஒவ்வொருத்தரும் படம் பார்க்கும்போது மாறி படம் பார்க்க போறோம், அதுல ஏதோ ஒரு விஷயம் கடத்தப்பட்டிருக்கும், ஏதோ ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கும், அந்த உண்மை சமூகத்துக்கு தேவையானதா இல்லையானதா அப்படிங்கிறத டிபேட் கிரியேட் ஆகும். அப்படிங்கும்போது வெறுமனே படம் நல்லா இருக்கு கொண்டாடுறாங்க, படம் வேகமா போகுது, படம் குதிரை வேகத்துல ஓடுது, அதை வச்சு நான் வைக்க முடியாது. இந்த படம் மக்களுக்கு என்ன கடத்துச்சு அப்படிங்கிற பொறுப்பு இருக்குல்ல. அப்போ எவ்ரி எவ்ரி ஃப்ரேம் எவ்ரி ஷார்ட்டை யோசிக்கும் போது நான் ஏதாவது தப்பா வைக்கிறேனா, வெறும் சினிமாவுக்காக வைக்கிறேனா, இல்ல படம் ஸ்லோவா போனா கூட பரவாயில்ல நான் நேர்மையா கையாளுறேனா அப்படிங்கிற பொறுப்பு வந்து இருக்கு. அந்த பொறுப்புக்குள்ள சின்ன அழுத்தம் இருக்கு. அந்த அழுத்தம்ங்கிறது கமர்ஷியல் அழுத்தம், அதாவது சோசியல். என் கூட சேர்ந்து கமிட்மெண்ட்டா என் கூட வேலை பார்ப்பாங்கல்ல, இப்போ எனக்கு இது இருக்கு, ஆனா அவங்களுக்குலாம் அது இருக்காது. அப்போ அவங்க வேற ஒன்று எதிர்பார்ப்பாங்க. அப்போ அவங்களையும் நானும் பேலன்ஸ் பண்ணி நான் இதை சொல்றேன். இப்போ ஏன் நான் இடையில வந்து ரொம்ப ஃபோர்ஸ்டா பேசணும்னா, திருப்பி திருப்பி இந்த ஒரே நெகட்டிவை கேட்டு கேட்டு எவ்ரி எந்த பிரஸ் மீட் வந்தாலும் இப்படி சொல்றாங்களே, அஞ்சு படமா உங்களுக்கு தெரியும். அந்த அஞ்சு படத்தையும் தாண்டி தான் படங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அஞ்சு படத்தையும் மக்கள் பெருசா கொண்டாடுறாங்க. அப்ப இவ்வளவு மக்கள் கொண்டாடுற ஒரு விஷயத்த அப்படியே தள்ளி வச்சுட்டு ஒரு பத்து பேர் பண்ற நெகட்டிவ் செட் பண்ணி எனக்கு திருப்புறது இருக்குல்ல, அது ரொம்ப பெயினா இருக்கு.
அதான் சார், நீங்க இல்ல நீங்க தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதி தான் அதிகமா இருக்குன்றீங்க.
இல்ல சார், நாங்களும் அஞ்சு படத்தை கொண்டாடுதோம்.
உங்க படம் அந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது, மோதல் போக்கா இருக்குன்றனாலதான் இந்த கேள்வி
இல்ல அதை தான் சொல்றேன், அதை தான் சொல்றேன்.
நீங்க
உங்களிடம் நாங்க கேட்கிறோம்.
இல்ல அப்படி ஒன்று நட இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒருவேளை அப்படி ஒரு பொறுப்பு நட எனக்கு எனக்கு என்னையால ஒரு நடந்துச்சுன்னா நான் பொறுப்பேற்றிருப்பேன், அதை அதை பத்தி நான் பேசியிருப்பேன்.
சூழ்நிலை வருதுன்றாங்க.
சாதியை பற்றி உங்களுக்கு வந்து உங்க நோயை பற்றி ஒரு சாதியை பற்றி உங்களுக்கு பேசும்போது உங்களுக்கு வலியும் பெயினும் வருதுலாம் வராம உங்களுக்கு வந்து அது ஒரு பயம் வந்துச்சு அப்படின்னா அந்த பயத்துக்குள்ள நீங்க ஆட்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நான் திருப்பி திருப்பி சொல்றேன், தைரியமா தான் சொல்றேன். என் லைஃப்ல நான் வந்து கடந்து இருந்தும் வந்ததை நான் ஒரு ஒரு படத்துக்கு நூறு நாள் வேலை பார்க்குறேன், ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் உழைக்கிறேன், ராத்திரி பகலாக வேலை பார்க்குறேன். இது எல்லாம் வெறுமனே கமர்ஷியலுக்காக நான் பண்ண விரும்பல. எனக்கு ஒரு கடமை இருக்கு, எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, எனக்கு ஒரு பாடம் இருக்கு, நான் படிச்சிருக்கேன், வாசிச்சிருக்கேன், நான் நிறைய தலைவர்களை பின்பற்றியிருக்கேன். எனக்கு ஒரு இத்தனை அத்தனையும் சாதாரணமாக பொழுதுபோக்காக மட்டும் செஞ்சுட்டு போய் தூங்க முடியாது. அதில் நான் வந்து குறைந்தபட்சம் நான் வேலை பார்க்கறதுக்கு ஒரு அர்த்தம் வேணும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நாளைக்கு நான் இல்லாமல் போயிட்டா கூட மாரி செல்வராஜ் படம் எடுத்தான்னு சொல்லாம மாரி செல்வராஜ் இதெல்லாம் பண்ணிட்டு போனான் அப்படின்னு சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
இல்ல திருநெல்வேலி
இவ்வளவுதான்.
படத்தோட படத்தோட ஜேர்னி எப்படி இருந்தது இந்த படத்தை பத்தி
திருநெல்வேலினாலே திருநெல்வேலினாலே ஒரு பதட்டம் இருக்கு. அந்த பதட்டம் இப்ப மாரி செல்வராஜ் இருக்கா?
ஒண்ணுமே இல்லை. நீ மறுபடியும் மறுபடியும் திருநெல்வேலினா பதட்டம், அந்த பதட்டம் நகை அந்த நகைச்சுவை மாத்துறதுக்கு தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கோம்.
இல்ல நீங்க நீங்க சொன்னதா கேட்க இல்ல இல்ல நீங்க சொல்லும் போது திருநெல்வேலியில எனக்கு கீழே மண் காலில் வச்சாலே எனக்கு ஒரு பதட்டமா இருக்கு திருநெல்வேலி. அதே மாதிரி எனக்கு தொலைபேசியில இருந்து தொலைபேசி
அதான் இப்ப இப்ப கேக்குறீங்கல்ல அந்த கேள்வியெல்லாம் திருநெல்வேலியில வேற எங்கேயும் கேட்க மாட்டாங்க. அப்படி திருநெல்வேலியில வந்தாலே இந்த கேள்வி கேட்பாங்க.
இல்ல திருநெல்வேலியில உங்க அதிகமா ரசிகர்கள் உங்களோட படங்களை பார்ப்பதும் உங்க அதிகமா உங்களோட பாசம் வச்சுங்க திருநெல்வேலி. அதனாலதான் இந்த கேள்வி கேட்போம்.
இல்ல ஏன் நான் திருநெல்வேலி ஏன் பதட்டமா இருக்குன்னு சொல்றேன்னா, நீங்க வேற எங்க நடந்தாலும் வேற ஒரு விஷயம் நடந்தா அதுக்கு வேற சாயம், திருநெல்வேலியில நடந்தா டைரக்டா அதுக்கு ஒரு சாயம் இருக்கு, ஓகேங்களா?
அது சொன்ன
அப்ப எனக்கு மெசேஜ் வரும்போது ஒரு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணும்போது அவ்வளவு பதட்டமா இருக்கும்.
ஜாதி ரீதியா இல்ல அந்த பதட்டம் எப்பவுமே இருக்கு.
ஆமா நிச்சயமா. ஏன்னா திருநெல்வேலியில ஒரு சம்பவம் நடக்குது, தூத்துக்குடியில ஒரு சம்பவம் நடக்குது, விருதுநகர்ல ஒரு சம்பவம் நடக்குது, மதுரையில ஒரு சம்பவம் நடக்குதுன்னா ஒரு காரணம் இப்படி இருக்கும். வெறுமனே பேப்பர் நியூஸா இல்ல ஒரு செய்தியா என்னால கடந்து போக முடியாது. நான் கடந்து போக விரும்பல. அப்படி ஒருத்தர் இருக்கிறதே ஒரு பிரச்சனை. நீ வந்து சினிமாக்காரன் தான், நீ கடந்து போன்னு சொல்றது அயோக்கியத்தனமா நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, ஒரு சமூகம் இருக்கு, ஓகேங்களா?
இப்போ சின்னத்துறை இப்ப தொடர்ந்து நடந்த நம்ம தேவேந்திர குல வேளாளர் மாணவர்களுக்கு எதிரான கொடுமைக்கெல்லாம் மாரி செல்வராஜ் உடனே அதுக்கு பதிலடியா உடனே ட்விட்டர்ல தெரிவிச்சார். ஆனா நாற்பத்தோரு பேர் கரூர்ல இறந்தாங்க. ஆனா மாரி செல்வராஜ் வந்து வாயே திறக்கல. நீங்களும் ஒரு சமூக பெரிய அளவுக்கு
இல்ல பதிவு நான் போட்டேன், ட்விட்லாம் போட்டேன். இல்ல எனக்கு புரியல, எல்லாத்தையுமே மாரி செல்வராஜே பண்ணணும். இல்ல புரியல, இப்ப புரியுதா? அப்ப நான் கேட்கட்டுமா திருப்பி? நான் திருப்பி கேட்ட தாங்குவாங்களா? இதான் நீங்க பண்ணி நான் எனக்கு பார்க்க நேரம் சரியா போகுது. நான் மாரி செல்வராஜ் வந்து உருவானதுக்கான காரணமே எனக்காக யாரும் பேசல அப்படிங்கிறதுக்காக தான். புரியுதா உங்களுக்கு? திருப்பி திருப்பி எல்லா சுமையும் எங்க மேலேயே ஏத்தாதீங்க.
அத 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 நம்ம தள்ளிட்டு போலாம்ல, நம்ம அதை தள்ளிட்டு போய் அடுத்த
இல்ல திருப்பி திருப்பி இத்தனை பேர் இதுல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நான் ட்வீட் போட்டேன், இவ்வளோ பேர் பேசின உலகமே கதறின ஒரு விஷயத்துக்காக மாரி செல்வராஜ் பேசுறேன்னு அண்டர் பண்ண நீங்க மாரி செல்வராஜுக்காக நடந்த அநீதியா மாரி செல்வராஜ் சொல்லும் போது அதை ஏன் சொல்றேன்னு கேட்கறீங்க.
இல்ல அது அது சொல்லுங்க, இதுவும் சொல்றோம், அது சொல்ல
அதை ஞாபகப்படுத்தான்னு சொல்றீங்க. அதைத்தான் சொல்றேன்ல, அதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி படைப்பாளிகள் கஷ்டப்பட்டு அவங்க எடுக்கும்போது அவங்க மேல பயங்கரமா நீங்க சுமையை ஏத்துறீங்க. நாங்களே ஆயிரம் சுமையோட தான் அந்த படங்களை பண்றோம். எங்க ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணி, சென்சாரை கன்வின்ஸ் பண்ணி, நடிகர்களை கன்வின்ஸ் பண்ணி, ஒரு அது ஒரு கமர்ஷியல் ப்ராடக்டா மாத்தி இவ்வளவு திருப்பி எங்கிட்ட வந்து ஒரு படம் இதை இதை செஞ்சீங்களா, நீங்க அதை செஞ்சீங்களா,
பொதுவாகவே சார் நிறைய படங்கள் வெளியே வருது இல்ல சார், நிறைய படங்கள் வெளியே வருது.
அண்ணா முடியலண்ணா
ஆனா அதுக்கு எந்த விமர்சனங்களும் வர்றதில்ல, எந்த ஜாதி தலைவரும் கமெண்ட் கொடுக்கறது இல்ல.
அப்படிலாம் கிடையாது. நான் ஏன்னா அது ஏன்னா காரணம்னா, உங்களை நோக்கி நீங்கள் உண்மையை அணுகும் போது உங்களுக்கு ஒரு பதட்டம் வரும்.
உங்க படத்துக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க.
உங்க கண்ணு முன்னாடி ஒரிஜினலா உன்னை பார்க்கும்போது உங்க நீங்க உணர்ச்சியை கட கடத்தி ஆகணும். அது உணர்ச்சி பயமா இருக்கலாம், மரியாதையா இருக்கலாம், பிரியமா இருக்கலாம், அல்லது வந்து ஒரு என்ன சொல்றது சரியான விஷயம் சொல்லிட்டான்னு கை தட்டலாம், இல்லை இப்படி சொல்றாங்கன்னு கோவம் வரலாம். அதெல்லாம் வந்தாதான் படைப்பு.
சரி சார், இப்போ இந்த படத்துக்கு எதிராக திரையரங்கை முற்றுகையிட போறதாக சொல்லியிருக்காங்க சார்.
ஆனா இந்த படத்தோட படம் விளையாட்டு சார்ந்த படம். உங்க உங்க நண்பர் துணை முதல்வர், தமிழக தமிழக துணை முதல்வர் உங்க நண்பர். அது மட்டும் இல்லாம இப்ப விளையாட்டுத்துறை சார்ந்து எடுத்திருக்கீங்க. ஒவ்வொரு படத்திலையும் இந்த வழியை சொல்றீங்க. அதுக்கு செவி சாய்க்கிற மாதிரி அரசு ஏதாவது முன்னெடுக்க வாய்ப்பு இருக்கா? அதை எடுத்துப்பாங்களா?
எடுப்ப எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, இப்ப பேசிட்டு தான் இருக்காங்க, நிறைய பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை நான் பாராட்டிட்டு தான் இருக்கோம்.
இல்ல இப்ப விளையாட்டுத்துறையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன
சார், கபடியே
இல்லை
ஹீரோ
பெருசா இல்ல,
செய்வாங்க, செய் கண்டிப்பா செய்வாங்க.
ஆனா இந்த படத்தோட
சமூக அரசியலை சமூக அரசியலை எடுத்துட்டு
ஒதுக்கிட்டே போல.
நான் உட்கார்ந்ததுதான் தப்பு நினைக்கிறேன்.
போற இயக்குனர்கள் சமூக அரசியலை சமூக இல்ல இல்ல சமூக
சாவகாசமா சாவகாசமா யோசிச்சு யோசிச்சு உட்கார்ந்து
ஒரே ஒரு கேள்வி.
அரசியலை எடுத்துட்டு போற இயக்குனர்கள் இல்லையே நம்ம இதுல. உங்களை தவிர வேற யாரும் இல்லையே. நிறைய அடையாளப்படுத்துறீங்களா?
புரியல.
சமூக அரசியலை எடுத்துட்டு போற இளம் இயக்குனர்கள் யாருமே இல்லையே.
இப்படி இவ்வளவு கேள்வி கேட்டா யாரும் வரமாட்டாங்க. இல்ல நீங்க நான் வந்து இல்ல இல்ல என்கிட்ட இல்ல சொல்ல கேளுங்க, என்கிட்ட ஒரு வாழ்க்கை இருக்கு, என்கிட்ட ஒரு தைரியம் இருக்கனால நான் ஹேண்டில் பண்றேன். ஓகேங்களா?
இல்ல பொதுவாக விமர்சனம் தாங்குங்களா?
எல்லாத்துக்கும் இப்படி ஆசை இருக்கு, ஒரு நல்ல படம் பண்ணணும் ஆசை இருக்கு. ஆனா அவங்க நோக்கி வைக்கப்பட்ட கேள்விகளால இவ்வளவு கேள்வி எதிர்கொள்ளணுமா, இப்படி வேத்து இருக்க உட்கார்ந்து பதில் சொல்லணுமா?
இல்ல பொதுவாக
ஒரு படம்னா இல்ல ஒரு படம்னா ஜாலி.
அடுத்து என்ன படம் பண்றோம்?
ஆ ஆ ஆ அப்படி வாங்கண்ணா அப்படி வாங்கண்ணா.
அடுத்து என்ன படம்?